வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா பைபாஸில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க சேல்ஸுக்கு வந்திருக்கு. இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். பைபாஸ் என்ஹெச்லேயே இருக்குங்க. தார் ரோட்டு முகப்பில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. 206 அடி ரோடு முகப்பில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. ஒரு ஏக்கரே 15 லட்சம் தான் சொல்லியிருக்காங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஒரு கரிசல் மண் பூமி தான். விவசாயம் பண்ணுறதுக்கும் தகுந்த நிலமாக இருக்குது. பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த ஏரியா சுற்றியும் விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. நீர் வெள்ளமுள்ள ஏரியாவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. ஒரு ஏக்கர் 15 லட்சம். உங்களுக்கு பார்த்திங்கன்னா ரோடு பைபாஸ் பார்த்திங்கன்னா 3 கிலோமீட்டரில் நீங்கள் மதுரை டு தூத்துக்குடி பைபாஸ் ரீச் பண்ணிடலாம். இன்னும் இந்த ஏரியா பார்த்திங்கன்னா விலை எச்சாகக்கூடிய ஒரு சுச்சுவேஷனில் தான் இருக்குது. அதனால் நீங்கள் இப்போ வாங்கி போட்டிங்கன்னா நல்லா இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு சூட்டபுளான ஒரு ப்ராப்பர்ட்டியாக இருக்கும் நண்பர்களே. ஒரு கரிசல் மண் பூமி, ரெண்டு சைடும் பார்த்திங்கன்னா ஃபென்சிங் போட்டு இருக்குது. நடுவில் இந்த இடம் இருக்குதுங்க. சுற்றியும் ஏகப்பட்ட வகையான மரங்களும் வச்சுருக்காங்க. நீங்கள் வாங்கி எந்த வகையான மரம் வச்சாலும் வர மாதிரியான ஒரு பூமி தான் இது. இபி பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே இருக்குது. இபி லைன் எடுக்கிறனால நீங்கள் எடுத்துக்கலாம். சிங்கிள் பேஸ், 3 பேஸ் எது வேணாலும் எடுத்துக்கலாம். பக்கத்துலேயே இருக்குது. போஸ்ட் கம்பெல்லாம் ரோடு மேலே அமைஞ்சிருக்குங்க. மொத்தமாக பார்த்திங்கன்னா 1 ஏக்கர் 61 சென்ட் இருக்குதுங்க. இது அப்படியே சேல்ஸ் பண்ணுறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 பேர் கையெழுத்து போடுற மாதிரி இருக்கும். சிங்கிள் ஓனர் இல்லைங்க, 4 ஓனர். பூர்வீக சொத்துங்கனால 4 பேர் கையெழுத்து போடுறாப்புல இருக்கும். மொத்தமாக 15 லட்சம் சொல்கிறாங்க. விலை இன்னும் கூட குறையலாங்க உட்காந்து பேசினோம்னா. தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குங்க இந்த ப்ராப்பர்ட்டி. தூத்துக்குடி மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா ஒட்டப்பிடாரம் அப்படிங்கிற ஏரியாவுக்கு பக்கத்தில் இருக்கிறத விளாத்திக்குளம் அப்படிங்கிற இடத்துலைங்க. உங்களுக்கு பார்த்திங்கன்னா இது பக்கத்து கிராமம் என்ன இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா எப்போதும் வென்றான் அப்படின்ட்டு ஒரு கிராமம் பக்கத்தில் இருக்குங்க. இதுக்கு பக்கத்தில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி லொக்கேட் ஆகிருக்கு. இந்த இடத்த பற்றின மேலும் விவரங்களை தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்பர் கொடுக்குறேன். அது போக ஸ்க்ரீன்லேயும் கூட நம்பர் வரும். அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா இந்த இடத்த பற்றின முழு விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். 1 ஏக்கர் 15 லட்சம், இன்னும் விலை குறையலாங்க உட்காந்து பேசினா. மொத்தமாக உங்களுக்கு பார்த்திங்கன்னா 1 ஏக்கர் 61 சென்ட் இருக்குது. சரி நண்பர்களே, இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துனதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அப்புறம் நம்மளோட சேனலில் போகிற எல்லா வீடியோஸுமே ப்ளேலிஸ்ட்லேயே மாவட்டம் வரையும் பிரிச்சும் போட்டிருக்கோம். உங்களுக்கு தேவையான மாவட்டங்களில் இருக்க வீடியோஸ் கூட நீங்கள் பார்த்துக்கலாம் நண்பர்களே. சரி, இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன்.